senthil balaji வழக்கை வந்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விரைந்து முடிக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. தமிழ்நாடு அரசு இந்த செந்தில் பாலாஜியுடைய விசாரணையை வந்து தாமதப்படுத்தல, ஆளுநர் தான் தாமதப்படுத்தினாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆளுநர் மாளிகைக்கு அனுப்ப இந்த கோப்பை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஏழு மாதம் கழித்து ஆளுநர் ரவி அவர்கள் இந்த கோப்புல கையெழுத்து போட்டிருக்கிறார் செந்தில் பாலாஜியை விசாரிங்கன்னு சொல்லி. ஏழு மாதம் எப்படி இவர் வந்து கோப்புல கிடப்புல போட்டார் அப்படின்ற கேள்வி உச்சநீதிமன்றம் எழுப்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய வழக்கை நாங்கள் நேரடியாக கண்காணிக்க போகிறோம் அப்படின்றத உச்சநீதிமன்றமும் அறிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் வந்து தமிழ்நாடு அரசு வேண்டுமென்றே தாமதம் செய்கிறது. இந்த வழக்கை வந்து ஒரு கால வரையறை கொடுத்து, அதாவது ஓராண்டு காலத்துக்குள் முடிக்கணும் என்று கேட்டு ஒய் பாலாஜி என்பவர், இந்த திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியைச் சேர்ந்த ஒய் பாலாஜிங்கிறவர் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். அந்த பொதுநல வழக்கு வந்து கடந்த இருபத்தி ஆகஸ்ட் இருபத்தி மூணு விசாரணைக்கு வந்த பொழுது இப்போ என்ன சொன்னாங்க உச்ச நீதிமன்றம்னா, அது மாதிரி கால வரையறை இப்போதைக்கு கொடுக்க முடியாது, ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு விசாரிக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு தாமதப்படுத்தல, ஆளுநர் வந்து இதற்கு ஒப்புதல் தரவில்லை. ஏன்னா நாங்க வந்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்கோடு சேர்ந்து அந்த வழக்குக்கு அனுமதி அளிப்பதற்காக நாங்கள் இதை அனுப்பணும், அந்த கோப்பையை அனுப்பணும். ஆனா அந்த கோப்பை வந்து ஆளுநர் இப்போது வரைக்கும் அனுமதி தராத காரணத்தினால் நாங்கள் விசாரணை தொடங்க முடியவில்லைன்னு தமிழ்நாடு அரசு சொல்லுச்சு. அப்போ உடனடியாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, வழக்கு வந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வைத்து விட்டு நீங்க வந்து ஆளுநருக்கு அனுப்பிய விவரங்கள் எல்லாம் கொடுங்க, எந்த தேதியில நீங்க ஆளுநருக்கு அனுப்புனீங்க, அந்த ஆளுநருக்கு நீங்க அனுப்பிய கோப்பினுடைய நகல் எல்லாமே கொடுங்க, அதே போல நீங்க எந்த அரசு வழக்கறிஞரை வந்து இந்த வழக்குக்காக அரசு சிறப்பு வழக்கறிஞரை நியமிக்கிறீர்கள் அப்படிங்கிற விவரத்தை ஒரு பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி வழக்கை இன்றைய தினம் விசாரணைக்கு வருகிற அளவில் ஒத்தி வைத்திருந்தது. அப்ப அந்த வழக்கு வந்து இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. வந்தவுடன் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுச்சுன்னா, இந்த வழக்கினுடைய விசாரணை முந்தைய விசாரணை நடைபெற்ற பிறகு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இரவே பாத்தீங்கன்னா ஆளுநர் வந்து இதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். அப்போ வந்து இந்த செந்தில் பாலாஜி மீதான வழக்கை விசாரிப்பதற்கான ஒப்புதலை வழங்கி இருக்கிறார், அதனால நாங்க விசாரணையை தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல இதே வழக்கில் ஒரு எழுபத்தி மூணு அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அவர்களுக்கு மீதான வழக்குக்கெல்லாம் வந்து அரசே அனுமதி கொடுத்துடலாம். எப்பவுமே அதிகாரிகள் மீதான வழக்குக்கு வந்து அந்தந்த துறையினுடைய சார்ந்த அதிகாரிகளே கொடுத்துடலாம். நாங்க எழுபத்தி மூணு அதிகாரிகள் மீதான வழக்கை வந்து நாங்க விசாரணைக்கு அனுமதி கொடுத்துட்டோம். இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சருங்கிறதுனால ஆளுநருடைய அனுமதி தேவைப்பட்டது. இப்போது ஆளுநர் அனுமதி கிடைத்ததனால் நாங்க வழக்கை வந்து துரிதமாக விசாரிக்க தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல அரசு சிறப்பு வழக்கறிஞராக வாஷிங்டன் தனசேகரன் என்பவரை நியமித்திருப்பதாக பிரமாண பத்திரத்தில் தமிழ்நாடு அரசு சொல்லிவிட்டது. இப்போ உடனடியாக இன்னைக்கு அது விசாரணைக்கு வந்த உடனே அந்த ஒய் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து அரசு சிறப்பு வழக்கறிஞர் திமுகவை சார்ந்தவர், அவர் வந்து முன்னாள் திமுகல வந்து தேர்தல்கள் எல்லாம் போட்டிட்டு இருக்காரு, அதனால இவர் வந்து இருக்கக்கூடாது, வேற ஆள் மாத்தணும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்த போது உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படி சொல்ல முடியாது. பொதுவாக ஒரு மாநில அரசு மாறும்பொழுது அந்த மாநில அரசினுடைய அந்த கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் தான் அரசு வழக்கறிஞர்களாக நியமிக்கப்படுவது வந்து மரபு. அந்த வகையில் வந்து இப்போ இவங்க கொடுத்திருக்க இவர் தான் பண்ணணும் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க, மாற்ற முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு மட்டும் அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு மாற்றுவதற்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொன்னு வந்து இப்போது சென்னை மத்திய குற்றப்பிரிவு தாக்கல் செய்திருக்கிற வழக்கு எங்க வரும் அப்படின்னா, சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒரு சிறப்பு நீதிமன்றம் இருக்கு சென்னையில, அங்கேதான் வந்து இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்படும். ஆனால் அதே நேரத்துல அமலாக்கத்துறை தொடர்ந்து இருக்கிற வழக்கு தான் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வருகிறது. அப்போ இந்த வழக்கு விசாரணையை வந்து தினசரி நடத்தணும். முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த நீதிமன்றத்தில் தனி அமர்வு உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை மீண்டும் அந்த ஒய் பாலாஜியினுடைய வழக்கறிஞர் வைக்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வழக்கு விசாரணை வேகமாக நடைபெற வேண்டும் அப்படின்னு தான் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒரு தனி அமர்வு, அதாவது தனி நீதிமன்றம் நியமிக்க அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல போய் இன்னொரு அமர்வு நீங்க புதுசா இன்னொரு இது போடுங்க, இன்னொரு பெஞ்ச் போடுங்க அப்படின்னு சொல்லுவது சரியாக இருக்காது. அதனால இது இந்த அமர்வில் தான் நடக்கும், இந்த நீதிமன்றத்தில் மட்டும்தான் அந்த வழக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனடியாக இந்த வழக்கு தினமும் விசாரணை தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க இவங்க. அப்போ அதற்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் வந்து இந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இந்த நீதிமன்றத்துல வந்து தினசரி இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, அவர்களுடைய நடைமுறைப்படிதான் விசாரிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவையற்ற தாமதம் இங்கே நடந்தா அதை நாங்க என்னன்னு பார்ப்போம். அதனால இந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய இந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதியிடமிருந்து நாங்கள் அவ்வப்போது வந்து ஒரு அறிக்கையை கேட்டு பெறுவோம், ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் மாதிரி இந்த வழக்கு விசாரணை என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப தினசரி வழக்கு விசாரணை என்கிற அந்த ஒய் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வாதமும் இன்றைக்கு ஏற்கப்படலை. அதே போல வந்து தனி நீதி தனி அமர்வு ஒன்று இந்த நீதிமன்றத்துல போடணும் அப்படின்னு அவங்க சொன்னது ஏற்கப்படலை. அரசு வழக்கறிஞரை மாற்ற வேண்டும் என்று அவர்கள் சொன்னதும் ஏற்கப்படலை. அது இப்படி அவர்கள் ஒரு ஒன் இயர் அப்படிங்கிற ஒரு டெட்லைன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன இன்றைக்கு ஒய் பாலாஜி தரப்பில் வந்து வைக்கப்பட்ட எந்த கோரிக்கையுமே வந்து உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் ஏற்க ஏற்கவில்லை. இவங்க சொல்றாங்க இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. ஏன்னா நீதியரசர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பொதுவாக எல்லா அரசியல்வாதிகள் மீதும் இது மாதிரி வழக்குகள் வருவ வரத்தான் செய்யும், அதனால ஒவ்வொன்றுக்கும் நம்ம இது மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இது இல்லை, இது வந்து வித்தியாசமான வழக்கு, இது கண்டிப்பா அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதற்கும் வந்து நீதியரசர்கள் வந்து முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதை விட அவர்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் எங்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஜனவரி மாதம் கோப்புகள் எல்லாம் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்ப ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டு அந்த என்ன ஆட்சி எனக்கு கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்ட பிறகு ஆளுநர் அதற்கு அனுமதி அளித்திருப்பது ஏன்? அப்ப ஏழு மாதமாக ஆளுநர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று சொல்லி இதற்கு வந்து இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு, ஒரு ஆளுநர் இப்படி செயல்படுவாரா அப்படிங்கிற ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அடுத்து வந்து இந்த காலதாமதத்திற்கான ஒரு விளக்கத்தை ஆளுநர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார். வழக்கு வந்து அடுத்தபடியா செப்டம்பர் இறுதிக்கு ஆஹ் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நேரத்துல வந்து ஒருவேளை ஆளுநர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட கேட்கப்படலாம், ஏன் இவ்வளவு தாமதம் நேர்ந்தது என்பது குறித்து ஒரு செப்டம்பர் முப்பதாம் தேதி வழக்கு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த விசாரணைக்கு வருது. அப்போ வந்து இந்த ஏழு மாத தாமதத்துக்கான விளக்கத்தை வந்து ஆளுநர் அளிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப நீங்க பேசும்போது இரண்டு கேள்விகள் வருது. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி வழக்கை வந்து தாமதப்படுத்துவதே முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசுதான்ற ஒரு குற்றச்சாட்டை ஈடி வச்சாங்க. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு தாமதப்படுத்தியது ஆளுநர் ரவி என்பது தெரிய வந்திருக்கு. அன்னைக்கு தமிழ்நாடு அரசை குற்றம் சொன்ன ஈடி இன்னைக்கு ஆளுநர் ரவி குற்றம் சொல்லுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை ஒத்தி வைத்தது இதே அமர்வு தான். அவருக்கு எப்படியாவது ஜாமீன் கிடைக்க கூடாது என்பதற்காக தான் ஈடி வந்து அவசர அவசரமாக சென்னை அமர்வு நீதிமன்றத்துல விசாரணையை தொடங்கினாங்க. அவ திடீர்னு பாத்தீங்கன்னா ஒய் பாலாஜி என்பவர் உச்ச நீதிமன்றத்துல குற்றப்பிரிவு போலீசார் வந்து வழக்க ஓராண்டுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல இடியை பொறுத்த வரைக்கும் நீதிபதியே கேட்டாங்க, நீங்க வந்து குற்றவியல் பிரிவு போலீசார் அவங்க விசாரிப்பதற்கு முன்பு நீங்க விசாரிச்ச தண்டனை கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லி இடி சொன்னாங்க. அப்பதான் திடீர்னு ஒய் பாலாஜி இப்படி ஒரு மனுவை கொடுக்கிறார். இன்னைக்கு ஒய் பாலாஜி வைத்த எந்த கோரிக்கையுமே உச்சநீதிமன்றம் கேட்கவில்லை எனும் போது செந்தில் பாலாஜிக்கு இதே அமர்வு ஜாமீனை கொடுப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா? நீங்க எப்படி?
கண்டிப்பாக இப்ப நீங்க எழுப்புன முதல் சந்தேகம் அப்படிங்கிறது வந்து, இப்போ அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜி அவர் சார்ந்த கட்சிக்காரர் என்பதற்காக தமிழ்நாடு அரசு காப்பாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் மக்கள் மத்தியில் பரப்ப நினைத்தார்கள். அதற்காக தான் இந்த வேலையை பண்ணாங்க. இன்னொன்னு வந்து ஒரு இங்க வந்து ஒரு டெட்லைனை வாங்கிடணும். இப்போ ஒரு ஒரு உதாரணத்திற்கு வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்குள் வழக்க முடிக்கணும், இல்ல ஓராண்டுக்குள் வழக்க முடிக்கணுங்கிற மாதிரி ஒரு கால வரையறையை உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டால் அப்போ அதற்குள்ளாக அங்கே முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல வழக்கை வந்து வேகமா விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப அதை காரணம் காட்டி வந்து இவர் வந்து பிணையில் வெளியே வருவதை த தடுத்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ஒய் பாலாஜி வந்து இது போன்ற ஒரு நிலையை வந்து இவங்க எடுக்கிறாங்க. ஆனால் இப்போது வந்து அவர்களுடைய எல்லா கோரிக்கையுமே நிராகரிக்கப்பட்டு விட்டது. அப்போ வந்து அவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து இவர் பிணையில் வருவதற்கு தடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இன்னொன்று வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல இந்த வா அவர் மீதான வழக்கை தாமதப்படுத்தியது தமிழ்நாடு அரசு அல்ல, ஆளுநர் தான் அப்படிங்கிறது இன்றைக்கு வெளிப்படையாக எல்லோருக்குமே தெரிந்திருக்கிறது. அப்போ இப்போ வந்து அமலாக்கத்துறை வந்து ஆளுநரை குறை சொல்லுமான்னு கே கேக்குறீங்க. அவங்க எப்படி குறை சொல்லுவாங்க? இது எப்படின்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி. இப்ப திருடனுக்கு தேள் கொட்டினா அவன் கத்த முடியுமா? அவனால கத்த முடியாது. அப்ப அதனாலதான் வந்து இன்றைக்கு செந்தில் பாலாஜி வழக்கை தாமதப்படுத்திய தமிழ்நாடு அரசு தான் அன்னைக்கு சொன்னவங்க இன்றைய விவாதத்தில் அமலாக்கத்துறை பதிலே சொல்லல, அமைதியா இருந்துக்கிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு தாமதத்துக்கான உண்மையான காரணம் என்பது தெரிந்து விட்டது. அப்போ அதுதான் நிலைமை. இப்போ அதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றமும் கேட்குது, இந்த ஏழு மாத தாமதம் ஏன், ஒரு ஆளுநர் இப்படி இவ்வளவு தூரம் இருப்பாரா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள்ல வந்து அந்த டொமைன் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு சில ஒரு ஆளுநர் வந்து முழுக்க அரசியல் பின்புல உள்ளவரா இருப்பார். அப்போ அவருக்கு வந்து வேறு விவகாரங்கள் தெரியாம இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல அவர் ஒரு சட்ட விவகாரமோ இல்லை மற்றதுன்னா வேறு ஒருவரை ஆலோசகராக கூப்பிட்டு அவங்கள்ட்ட இதை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அப்படி ஒரு நிலை ரவிக்கு இல்லை. அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அப்போ இந்திய காவல் பணியில் இருக்க ஒரு அதிகாரிக்கு ஒரு வழக்கை பத்தி விவரங்கள், அதற்கான முகாந்திரம் இதெல்லாம் சொல்லி நாங்க இந்த ம சட்டமன்ற உறுப்பினர் மீது, அமைச்சர் மீது, முன்னாள் அமைச்சர் மீது ஒரு வழக்கை தாக்கல் செய்ய போறோம் அப்படின்னா அப்போ அதை பற்றி தெரிந்தவர் தான். இப்ப நீங்க தெரியல எனக்கு இது இதை பத்தி ஒரு ஐடியா இல்லை, நான் நாலு பேர்த்த யோசனை கேட்டேன், அதனால எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னா அது ஒரு நீங்க ஒரு விளக்கம் சொல்ல முடியும், ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்க முடியும். ஆனால் நீங்க வந்து அதே அல துறையில் பணியாற்றி விட்டு வந்தவர்கள். அப்போ நீங்க ஏன் இதை பத்தி தாமதப்படுத்துறதுக்கு இவ்வளவு இதா அப்படிங்கிற கேள்வியை அடுத்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதனால வந்து இப்போ அவங்க நிலைமை வந்து இப்போ எப்படின்னா அந்த திருடனுக்கு தேள் கொட்டின நிலைமையில தான் இருக்கு.